ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பண்புத்தொகை மற்றும் வினைத்தொகை பற்றி பார்க்கலாம். ஒருவேளை உங்களுக்கு இந்த பண்புத்தொகை வினைத்தொகையில் ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா இந்த வீடியோவோட எண்டில் கண்டிப்பாக அந்த சந்தேகம் இருக்காது, ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி. சரிங்களா? ஃபஸ்ட்டு பண்புத்தொகையை பற்றி பார்க்கலாம் வாங்க. ஒரு வார்த்தையை பார்த்ததுமே இது பண்பு தொகையா இல்லையா அப்படின்றத நான் கொடுத்துருக்க அந்த அஞ்சு பாயிண்டை வச்சு ஈஸியாக ஒரு முடிவு பண்ணிடலாம். வாங்க அந்த அஞ்சு பாயிண்ட் என்னன்னு பார்க்கலாம். பிரிக்கும் பொழுது மை விகுதி கிடைக்கும். ரெண்டாவது பாயிண்ட்டு, ஆகிய ஆன என்ற பண்பு உருபுகள் மறைந்து வரும். மூணாவது பாயிண்ட்டு, ஒரு சொல்லாகவே இருக்கும். நான்காவது பாயிண்ட்டு, பிரிக்கும் பொழுது முதல் சொல் குணத்தை குறிக்கும் சொல்லாக இருக்கும். ஐந்தாவது பாயிண்ட்டு, நிறம், அழகு, வடிவம், சுவை, எண்ணிக்கை போன்றவையாக இருக்கும். அதாவது பண்பு தொகையை கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த அஞ்சு பாயிண்ட் போதும். ஒரு ஒரு பாயிண்டாக இப்போ நம்ம விளக்கமாக பார்க்கலாம் வாங்க. பிரிக்கும் பொழுது மை விகுதி கிடைக்குன்றது தான் முதல் பாயிண்ட். சரியா? இப்போ நம்ம இந்த எடுத்துக்காட்டு பார்க்கலாம். செந்தமிழ்னு ஒரு வார்த்தை இருக்கு இல்லையா? இந்த வார்த்தையை ரெண்டாக பிரிக்கணும். ரெண்டாக பிரிக்கும் போது நம்மளுக்கு என்ன கிடைக்கும்னா செம்மை கூட்டல் தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு கிடைக்கும். இந்த கூட்டல் குறிக்கு முன்னாடி இருக்கக்கூடிய வார்த்தையை நிலைமொழி அப்படின்னு சொல்லுவோம். கூட்டல் குறிக்கு பின்னாடி இருக்கக்கூடிய தமிழ்ன்ற சொல்ல வந்து வருமொழி அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? அதாவது இந்த ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன சொல்லுது, பிரிக்கும் பொழுது மை விகுதி கிடைக்கணும். விகுதினா அது கடைசி. சரியா? அப்போ செம்மை அப்படின்ற இந்த மை விகுதி வந்திருக்குதா, நிலைமொழியுடைய இறுதி எழுத்து மையின்னு இருக்கணும். சரிங்களா? இது எது பண்பு தொகையாக இருக்கணும் அப்படின்னா நிலைமொழியின் இறுதி எழுத்து மையில முடிஞ்சிருக்கணும். ஸோ செந்தமிழை பிரிக்கும் பொழுது செம்மை கூட்டல் தமிழ்னு தான் பிரிக்க முடியும். அப்போது நிலைமொழியின் இறுதி எழுத்து மையில முடிஞ்சிருக்கு. ஸோ ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரெண்டாவது, ஆகிய ஆன என்ற பண்பு உருபுகள் மறைந்து வரும். இதை பார்க்கறதுக்கு முன்னாடி தொகைனா என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கங்க. தொகை என்பதற்கு மறைதல் என்பது பொருள். சரிங்களா? அப்போ பண்பு தொகை என்பதற்கு பண்பு மறைதல் என்பது பொருள் கிடையாது. சரி, நல்லா புரிஞ்சுக்கணும். பண்பு மறைதல் என்பது பொருள் கிடையாது. பண்பின் உருபுகள் மறைந்து வரும் என்பதுதான் அதுக்கு பொருள். சரியா? அப்போ பண்பு தொகை என்பதற்கு என்ன அர்த்தம்? பண்பு உருபுகள் மறைந்து வருவது அப்படின்னு அர்த்தம். சரியா? அப்போ பண்பின் உருபுகள் என்ன? ஆகிய ஆன, இந்த ரெண்டு தான் அது பண்பின் உருபுகள். அப்போ இந்த ஆகிய ஆனன்ற இந்த வார்த்தை வந்து மறைந்து வரணும். சரியா? அப்போ அந்த அதே ஃபர்ஸ்ட் எக்ஸாம்பிள் பாருங்களேன். செந்தமிழ் அவ்வளோதான் இருக்குது. இதில் ஆகிய ஆனன்ற வார்த்தை இல்லை, இந்த எழுத்துக்கள் ஏதாவது வெளிப்படையாக வந்திருக்கா? வரல. ஸோ அப்போ ரெண்டாவது பாயிண்ட் இந்த இடத்துல சாட்டிஸ்ஃபைட் ஆகுது. இப்போ இது எப்படி வெளிப்படையாக எழுதணும்? இப்போ செந்தமிழ் எப்படி பிரிக்கலாம்? செம்மை கூட்டல் தமிழ்னு பிரிக்கலாம். சரியா? செம்மை கூட்டல் தமிழ்ன்றத செம்மையான தமிழ் அப்படின்னு சொல்லலாம். சரியா? அப்போ இந்த ஆகிய ஆனன்ற எழுத்து அந்த வார்த்தை வந்து என்ன பண்ணுது, இதில் செந்தமிழ்ன்றதுக்குள்ள மறைஞ்சிருக்கு. நம்ம அதை வெளிப்படையாக எடுத்து எழுதும்போது எப்படி எழுத முடியும்? செம்மையான தமிழ். அடுத்தது பாருங்க, செம்பருதி. செம்மை கூட்டல் பருதின்னு பிரிக்கிறோம். அதை எப்படி எழுதலாம்? செம்மையான பருதி அப்படின்னா செம்மையாகிய பருதி அப்படின்னு எழுதலாம். ரெண்டாவது எடுத்துக்காட்டு பாருங்க, புது பெயல், புதுமை கூட்டல் பெயல். அப்போது இதை எப்படி பிரித்து இப்போ எப்படி இதை எப்படி நீட்டி எழுதலாம்? புதுமையான பெயல். மூணாவது கடுங்கோல், கடுமை கூட்டல் கோல், கடுமையான கோல். அருங்கானம், அருமை கூட்டல் காணம், அருமையான காணம். தீ நெறி, தீமை கூட்டல் நெறி, தீமையான நெறி. கடும் பகை, கடுமை கூட்டல் பகை, கடுமையான பகை. வெஞ்சினம் அப்படின்னு ஒரு வார்த்தை இப்போ இங்கே இருக்குது. சரிங்களா? இதை எப்படி பிரிக்க முடியும் சொல்லுங்கள்? இந்த வெஞ்சினத்தை வெஞ்சிமை கூட்டல் சினம் அப்படின்னு பிரிக்க முடியுமா? முடியாது. இப்போது இந்த மாதிரி ஏதோ ஒரு சொல்ல உங்களால் உங்களுக்கு பிரிக்க தெரியலை அப்படின்னும் போது இந்த மூணாவது பாயிண்டை பாருங்கள். பண்புத்தொகை ஒரு சொல்லாகவே இருக்கும். மூணாவது பாயிண்ட் என்ன சொல்லியிருக்கேன்? பண்புத்தொகை ஒரு சொல்லாகவே இருக்கும். இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த எடுத்துக்காட்டை ஃபுல்லாக பாருங்கள். செந்தமிழ் பார்க்குறது எப்படி இருக்குது? ஒரு சொல்லாக தான் இருக்கும், ரெண்டு சொற்கள் மாதிரி தெரியாது. செந்தமிழ், புதுப்பெயல், கடுங்கோல், அருங்கானம், தீநெறி, கடும்பகை, வெஞ்சினம், பெருங்கடல் அப்படின்னு பண்புத்தொகை தொண்ணூறு சதவீதம் எப்படி தான் இருக்கும்? ஒரு சொல்லாகவே தான் இருக்கும். இப்போ இதுவே இந்த வினைத்தொகையை பாருங்கள், எடுத்துக்காட்ட வளர் வானம். வளர்ன்றது ஒரு வார்த்தையா? வானன்றது ஒரு வார்த்தையா? அப்போது வினைத்தொகை எப்படி இருக்கும்? ரெண்டு சொற்களாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அடுத்து ரெண்டாவது எடுத்துக்காட்டு பாருங்கள், வினைத்தொகையில் பயில் தொழில். அடுத்தது காய் மணி, உய் முறை. உய்னா என்னது? வாழ்தல், வாழும் முறை, அதுதான் அது. அடுத்தது செய் முறை, தாழ் கடல், வயங்கு மொழி. அப்போது வினைத்தொகை தொண்ணூறு சதவீதம் இரண்டு சொற்களாக இருக்கும். பண்புத்தொகை தொண்ணூறு சதவீதம் ஒரே சொல்லாகவே தான் இருக்கும். ஒருவேளை உங்களால் ஒரு முடிவுக்கே வர முடியல, இது வினைத்தொகையா பண்பு தொகையான்னு தெரியலை அப்படின்னும் போது நீங்கள் இதை பயன்படுத்திக்கலாம். இது வந்து ஒரு ஷார்ட்கட்டு தானே தவிர புத்தகத்தெல்லாம் எங்கேயுமே இது மென்ஷன் பண்ணல. இது உங்களுக்கு புரியணுன்றதுக்காக நான் சொல்லிக் கொடுக்குறேன், அவ்வளோதான். அடுத்தது பார்க்கலாம், நாலாவது பாயிண்ட். பிரிக்கும் பொழுது முதல் சொல் குணத்தை குறிக்கும் சொல்லாக இருக்கும். இது ஒன்றுமே இல்லை, ரொம்ப ஈஸி. இப்போ இந்த செந்தமிழ்ன்ற சொல்ல பிரிச்சிருக்கிறோம். எப்படி பிரிச்சிருக்கிறோம்? செம்மை கூட்டல் தமிழ்னு பிரிச்சிருக்கிறோம் இல்லையா? இந்த செம்மை அப்படின்றது எதை குறிக்குது அப்படின்னு கேட்டால் ஏதோ ஒரு பொருளுடைய குணத்தை குறிக்குது. சரி, செம்மை அப்படின்னா என்னது? சிகப்பு நிறம், அப்படி இல்லைன்னா செழிப்பான வாழ்க்கை அப்படின்ற ஒரு அர்த்தத்தில் தான் இது வருமே தவிர இது வந்து ஒரு பெயர் சொல்லாகவோ இல்லை ஒரு வினை சொல்லாகவோ வராது. எப்படி பண்பு தொகையை ஒரு வார்த்தை பண்பு தொகையாக இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் பிரித்து எழுதும்போது நிலைமொழியில் உள்ள அந்த வார்த்தை வினை சொல்லாகவோ பெயர் சொல்லாகவோ இல்லாமல் குணத்தை குறிக்கக்கூடிய ஒரு சொல்லாக மட்டுமே தான் இருக்கும். இந்த மூணு பாயிண்டை வச்சு நீங்கள் ஈஸியாக இது பண்பு தொகையில கண்டுபிடிச்சிடலாம்.
இருந்தாலும் இன்னொரு பாயிண்ட் கொடுக்குறேன் பாருங்கள். லாஸ்ட் பாயிண்ட் பாருங்கள். நிறம், அழகு, வடிவம், சுவை, எண்ணிக்கை போன்றவையாக இருக்கும். அதாவது ஏதோ ஒரு பொருள் அப்படின்னா ஏதோ ஒரு உயிரினம், அதுக்குன்னு ஒரு இயல்பு இருக்கும், அதுக்குன்னு ஒரு தன்மை இருக்கும். அதை தான் நாம் அதோடைய குணம் அப்படின்னா அதோடைய பண்பு அப்படின்னு சொல்லுவோம். பாகக்காய் அப்படின்னு எடுத்துப்போமே, பாகக்காய் எப்படி இருக்கும்? பச்சையாக இருக்கும். அது என்ன சுவை உடையது? கசப்பு சுவை உடையது. அது எவ்வளோ நீளம் இருக்கும்? ஒரு ஒரு ஜான் தான் இருக்கும். அது எப்படி காய்க்கும்? கொத்து கொத்தாக காய்க்கும். சரிங்களா? இப்படிலாம் சொல்கிறோம் இல்லையா? இதுதான் வந்து ஒரு பொருளுடைய குணம். அதை தான் இங்கே சொல்லியிருக்காங்க. நிறம், அழகு, வடிவம், சுவை, எண்ணிக்கை போன்றவை போன்றவையாக இருக்கும் பண்புத்தொகை. சரியா? அப்போ இனிமே வந்து ஒரு வார்த்தையை உங்களுக்கு கொடுத்தா அது பண்புத்தொகையா இல்லையான்றதை நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். எதை வச்சு? பிரிக்கும்பொழுது மை விகுதி கிடைக்கணும், ஆகிய ஆனன்ற பண்பு உருபுகள் அதுக்குள்ளே மறைஞ்சிருக்கணும். பிரிக்கும் பொழுது முதல் சொல் குணத்தை குறிக்கும் சொல்லாக இருக்கும். பெரும்பாலும் panputhogai எப்படி இருக்கும்? ஒரு சொல்லாகவே தான் இருக்கும். அடுத்தது நிறம், அழகு, இல்லை வடிவம், இல்லை சுவை, இல்லை எண்ணிக்கை போன்றவையாக இருக்கும். சரிங்களா? கீழே இருக்க எடுத்துக்காட்டெல்லாம் பார்த்தாச்சு. அதோட panputhogai முடிஞ்சிருச்சு. அடுத்தது vinaithogai பார்க்கலாம். இதில் உங்களுக்கு panputhogai ஏதாவது சந்தேகம் இருந்தால் நீங்கள் கமெண்ட்டில் ப சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறேன். vinaithogai பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த ஏழாவது எடுத்துக்காட்டு பாருங்களேன். வெஞ்சினம். இதை எப்படி பிரிக்கலாம் அப்படின்னு பார்த்தா வெம்மை கூட்டல் சினம்னு பிரிக்கணும். வெம்மை அப்படின்றதுக்கு கடுமைன்னு ஒரு அர்த்தம் இருக்குது தமிழில். சினம் அப்படின்றதுக்கு கோபம் அப்படின்றது ஒரு அர்த்தம் இருக்குது. சரிங்களா? அப்படின்னா அர்த்தம் அதுக்கு வெஞ்சினம்ன்றதுனா கடுமையான கோபம்னு அர்த்தம். சரிதானே? இது எப்படி பிரிக்கணும்? வெம்மை கூட்டல் சினம். சரியா? சரி, அடுத்தது பெருங்கடல், பெருமை கூட்டல் கடல் தான். சரியா? சரி, இப்போ நம்ம vinaithogai பார்க்கலாம். vinaithogai அதேமாதிரி தான், ஒரு சொல்லை பார்த்ததுமே இது வினைத்தொகையா இல்லையா அப்படின்றத இந்த அஞ்சு பாயிண்ட் வச்சு நீங்கள் ஈஸியாக சொல்லிடலாம். vinaithogai காலத்தை காட்டும். நீங்கள் அங்கே நம்மளுக்கு மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்க அந்த சொல்லு எதை காட்டும்? காலத்தை காட்டும். எந்த காலத்தை காட்டும்? முக்காலத்தையுமே காட்டும். சரியா? இது பெரும்பாலும் இரண்டு சொற்களாக தான் அமையும். தொண்ணூறு சதவீதம் ரெண்டு சொற்களாக தான் இருக்கும். கண்டிப்பாக பார்க்கறதுக்கு ஒரே சொல் மாதிரி அது தெரியாது. மூணாவது பாயிண்ட்டு, வினையடி கட்டளை வாக்கியமாக இருக்கும். பெரும்பாலும் உங்கள் எல்லாருக்கும் கட்டளைன்னா என்னன்னு தெரியும். வா, போ, செய், அமர், வளர், பார் அப்படின்னு நாம் ஒருத்தருக்கு உத்தரவு கொடுக்குறோம் இல்லையா, அதுதான் கட்டளை. ஸோ அதுமாரி இதோடைய வினை அடி, அதாவது வினை அடினா ஒன்றும் இல்லை, இந்த வினைத்தொகை பெரும்பாலும் ரெண்டு சொல்லாக இருக்கும்னு சொல்லிட்டோம் இல்லையா, அதில் முதல் சொல் பெரும்பாலும் கட்டளை வாக்கியமாக இருக்கும். அடுத்தது பாருங்கள், முதல் சொல் வினையாக இருக்கும். ஏற்கனவே நாம் பண்பு தொகையில் பார்த்தோம். என்ன சொன்னோம்? அந்த பண்பு தொகை அந்த சொல்லை பிரித்து எழுதும் பொழுது முதல் சொல் பண்பை உணர்த்தக்கூடிய ஒரு சொல்லாக, அதாவது குணத்தை குறிக்கக்கூடிய ஒரு சொல்லாக இருக்கும்னு பார்த்தோம் இல்லையா. அதேமாரி தான் இதில் வினைத்தொகையில் அந்த முதல் சொல் வினையாக மட்டும்தான் இருக்கும். வினைனா என்ன? செயல்னு அர்த்தம். நாம் செய்யக்கூடிய ஏதோ ஒரு செயல், இல்லை ஒரு பொருள் ஏதோ ஒரு செயலை செய்தால் அந்த செயல், ஏதோ ஒரு செயலை குறிக்கக்கூடிய சொல்லாக மட்டும்தான் அந்த முதல் சொல்லு இருக்கும்.
ஐந்தாவது பாயிண்ட் பாருங்கள். காலம் காட்டும் இடைநிலையும் பெயரெச்ச விகுதியும் மறைந்து வரும். காலம் காட்டும் இடைநிலை அப்படின்னா என்ன அர்த்தம்? இடைநிலைனா உங்களுக்கு முதல்ல என்னன்னு தெரியணும். அப்போது இந்த இடைநிலை பற்றி ஒரு சின்னதாக கொஞ்ச நேரம் பார்த்துட்டு போயிடலாமா? பகுப்பத உறுப்பிலக்கணம்னு ஒன்று படிச்சிருப்பீங்க. அதுக்கு ஆறு உறுப்புகள் இருக்குன்னு படிச்சிருப்பீங்க. என்னது? பகுதி, விகுதி, சந்தி, சாரியை, idainilai, விகாரம். அந்த பகுப்பத உறுப்புகள் ஆறில் ஒன்று தான் என்னது? இந்த இடைநிலை. இந்த அந்த ஆறுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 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 ஒர்க் இருக்குது. அந்த மாதிரி இந்த இடைநிலையோட ஒர்க்கு என்னன்னு கேட்டால் காலத்தை காட்டுறது தான் இந்த இடைநிலையுடைய ஒர்க்கே. அப்போது அந்த இடைநிலை எந்த காலத்தை காட்டும்? மூன்று காலத்தையுமே காட்டும். அந்த மூன்று காலத்தையுமே காட்டுவதற்கு இதுக்கு வந்து அந்த உறுப்புகள் இருக்குது, அதாவது எழுத்துக்கள் இருக்குது. இத்து இந்துன்றதுலாம் இறந்த கால இடைநிலை. அதாவது ஒரு வாக்கியத்தில் இத்து இந்துன்னு வந்துருச்சு அப்படின்னாலே அது இறந்த காலம்னு முடிவு பண்ணிடலாம். அடுத்தது கிரு கின்று ஆனின்று அப்படின்றது நிகழ்கால இடைநிலை. இவ்வு இப்புன்றது எதிர்கால இடைநிலை. சரியா? அப்போது வினைத்தொகை அப்படின்றது எப்படி இருக்கும் அப்படின்னா காலத்தை காட்டக்கூடிய இந்த இடைநிலை. அப்போ இடைநிலையோட உறுப்புகளை நம்ம ஏதாவது சொல்கிறோம்? இந்து, இத்து, கிரு, கின்று, ஆனின்று, இப்பு, இவ்வு, இது எல்லாமே மறைஞ்சி வரும். எப்படி? தொகை, தொகைன்னு என்ன அர்த்தம்? மறைதல்னு அர்த்தம். வினை மறையுமா? வினை தொகைனா இப்போ வினை மறைதல்னு அர்த்தமா? கிடையாது. பண்பு தொகைக்கு என்ன சொல்லியிருந்தோம்? பண்பின் உருபுகள் மறைந்து வரும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி தான் வினைத்தொகைக்கும் வினையின் உருபுகள் மறைந்து வருவது தான் வினைத்தொகை. அப்போது வினையின் உறுப்புகளாக என்ன சொல்கிறாங்கன்னா காலம் காட்டக்கூடிய இடைநிலையும் பெயர் எச்ச விகுதியும் மறைந்து வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. காலம் காட்டக்கூடிய இடைநிலைனா என்னன்னு இப்போ நான் சொல்லிட்டேன். அடுத்தது பெயரெச்ச விகுதினா என்னன்னு பார்க்கலாம்.
இடைநிலை எப்படி மறைந்து வருமோ அதுபோல் பெயரெச்ச விகுதியுமே வினைத்தொகையை பொறுத்த வரைக்கும் மறைந்து தான் வரும். ஸோ அப்போது வினைத்தொகைனா என்ன, எது எது மறைஞ்சு வரணும்? காலம் காட்டக்கூடிய அந்த இடைநிலையும் பெயரெச்ச விகுதியும் மறைந்து வரணும். பெயரெச்சனா என்ன? அந்த சொல்லுடைய ஓசை ஆ என்ற ஓசையில முடிஞ்சதுன்னா அது பெயரெச்சம் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்குறோம். இருந்தாலும் ஒரு ஒன்ஸ் சொல்லிடுறேன். ஒரு உதாரணத்துக்கு வந்த பையன், போன பையன், இப்படிங்களா? வந்தன்றது தான் அந்த எச்சம். இப்போ எச்சம்ன்றது முதல்ல என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, வந்தன்ற ஒரு வார்த்தையை வச்சு அது நிகழ்காலமாக எதிர்காலமாக கடந்த காலமாக நம்மளால் ஜட்ஜ் பண்ண முடியாது. ஏன்னா அதில் காலத்தை காட்டக்கூடிய அந்த சொற்களே கிடையாது. அதேமாரி அந்த வந்தன்ற ஒரு சொல்லை வச்சு உயர்திணையா இல்லை அக்ரிணையா நம்மளால் ஜட்ஜ் பண்ண முடியாது. ஏன்? அதை மென்ஷன் பண்ணக்கூடிய சொற்கள் இதில் இடம்பெறவே இல்லை, எச்சமாக நிற்கிது அப்படியே. மீதியெல்லாம் நம்ம தான் ஃபில் பண்ணணும்.
அதே மாதிரி வந்தன்ற சொல்லை வச்சு அது ஆண் பாலா பெண் பாலா பலர் பாலா எதுவுமே நம்மளால் ஜட்ஜ் பண்ண முடியாது. அப்போது எச்சம் அப்படின்னா முதல்ல என்னன்னு கேட்டிங்கன்னா எந்த ஒரு முடிவுக்குமே நம்மளால் வர முடியாது. அது வந்து தொக்கி நிற்கும். மீதி இடத்துல நம்ம ஃபில் பண்ணால் மட்டும்தான் அது என்னன்னு மு அந்த வார்த்தையை வந்து முழுமை பெறும். அதாவது ஒரு முழுமை பெறாத ஒரு வார்த்தையை தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், எச்சம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த எச்சம் வந்து ஆ என்ற ஓசையில் முடிந்து அதை தொடர்ந்து ஒரு பெயர் வந்தால் அது பெயரெச்சம். சரிங்களா? இதான் அதுக்கு டெஃபினேஷன். எப்படி ஆ என்ற ஓசையில் முடிந்து அதை தொடர்ந்து ஒரு பெயர் வந்தால் அது பெயரெச்சம். இதை நம்ம அப்புறமா பார்க்கலாம். ஆனால் இந்த இடத்துல இது தேவைப்படுது, அதுக்காக இதை வந்து நான் சொல்கிறேன். சரியா? சரி, இப்போ வினைத்தொகை இது மறுபடியும் ஃபஸ்ட்லேருந்து பார்த்தலாமா? மூன்று காலத்தையும் காட்டும், இரண்டு சொற்களாக அமையும், வினை அடி கட்டளை வாக்கியமாக இருக்கும். வினை அடினா என்னது? முதல் சொல்லு கட்டளை வாக்கியமாக இருக்கும், முதல் சொல் வினையாக இருக்கும், காலம் காட்டும் இடைநிலையும் பெயரெச்ச விகுதியும் மறைந்து வரும். சரியா? சரி வாங்க எக்ஸாம்பிள் பார்க்கலாம். வளர் வானம், இது எப்படி பிரிக்கலாம்? வளர் கூட்டல் வானம். இப்போ மொத மொதல் விஷயம் என்ன சொல்லியிருக்கோம்? காலத்தை காட்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். அதே மாதிரி லாஸ்ட் பாயிண்ட்டை பாருங்க, காலம் காட்டும் இடைநிலை மற்றும் பெயரெச்ச விகுதி மறைந்து வரும்னு சொல்லியிருக்கான். அதனால தான் வளர் வானம் அப்படின்றதுல காலத்தை காட்டக்கூடிய அந்த இடைநிலைகள் வெளிப்படையாக அமையலை. சரிதானே? இப்போ நாம் இதை வெளிப்படையாக அமைச்சு பார்ப்போம். நீங்கள் வினைத்தொகையா இல்லையா ஒரு சொல்லுன்றதை கண்டுபிடித்து நீங்கள் என்ன பண்ணணும்னா, கொடுத்துருக்க அந்த சொல்லை வந்து மூணு காலத்துக்கும் உச்சரித்து பார்க்கணும். ஒரு உதாரணத்துக்கு இப்போது வளர் வானம்னு இருக்கா, இது எப்படி சொல்லலாம்? இறந்த காலத்தில் வளர்ந்த வானம், நிகழ்காலத்தில் வளர்கின்ற வானம், எதிர்காலத்தில் வளரும் வானம் அப்படின்னு சொல்லலாம். சரிதானே? அப்போ அப்படி சொல்லும்போது இந்த சொல்லு மூணு காலங்களுக்கும் பொருத்தமாக இருந்தால் நீங்கள் தொண்ணூறு சதவீதம் இது வந்து வினைத்தொகை தான் சொல்லிட்டு உறுதிப்படுத்தலாம். மீதி பத்து சதவீதத்துக்கு என்ன பண்ணலாம்? அப்படியே அடுத்த பாயிண்ட் பாருங்கள், வினை அடி கட்டளை வாக்கியமாக இருக்கும். வளர் அப்படின்றது என்னது? ஒரு கட்டளை வாக்கியம்தான். யாரோ ஒருத்தரை பார்த்து இல்லை ஏதோ ஒரு மரத்தையோ செடியோ பார்த்துக்கூட வளர், சீக்கிரமாக வளரணும் அப்படின்னு சொல்கிறதோட மீனிங் தான் அது வளர் அப்படின்றது. சரிதானே? அடுத்த எக்ஸாம்பிள் வேணாலும் பாருங்கள், பயில். பயில்னா என்னது? கற்றுக்கோ அப்படின்னு அர்த்தம். அடுத்தது காய், அடுத்தது உய், செய், தாழ், வயங்கு. இது எல்லாமே எப்படி தான் அமைஞ்சிருக்கு? கட்டளை வாக்கியமாக தான் அமைஞ்சிருக்குது. இதை வச்சு மீதி இருக்கிற ஒரு அஞ்சு சதவீதத்தை கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். மிச்சம் இருக்கிற அஞ்சு சதவீதத்துக்கு எங்கே போகலாம்? முதல் சொல் வினையாக இருக்கும். என்ன சொல்லியிருக்கோங்க பாருங்க, முதல் சொல் வினையாக இருக்கும்னு சொல்லியிருக்கோம். வளர் அப்படின்றதுடைய முழு வார்த்தைனது வளர்தல், இது ஒரு வினைச்சொல் தானே. பயில் அப்படின்றதுடைய முழு சொல்லு பயிலுதல், இதுவும் ஒரு வினை தானே. காய் காய்த்தல், உய் உய்தல், உய்தல்னா அது வாழுதல், அதுதான் உய்தல். செய் செய்தல், தாழ் தாழ்தல், வயங்கு வயங்குதல். இப்போ இது எல்லாமே எப்படி தான் அமைஞ்சிருக்குது? வினையாக தான் அமைஞ்சிருக்கு. ஸோ அப்போ அந்த மூணு பாயிண்டை வச்சு நீங்கள் என்ன பண்ணிடலாம், நூறு சதவீதம் வினைத்தொகையா இல்லையான்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிடலாம். கொடுக்கப்பட்டுள்ள அந்த வார்த்தை வினைத்தொகையா இல்லையான்றதை எப்படி கண்டுபிடிக்கலாம்? மூணு காலத்துக்கும் சொல்லி பார்க்கணும். அடுத்தது வினை அடி வந்து கட்டளை வாக்கியமாக இருக்குதான்னு பார்க்கணும். அடுத்தது அந்த முதல் சொல் வந்து வினையாக இருக்குதான்னு பார்க்கணும். அந்த மூணை வச்சு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அதையும் தாண்டி ரொம்ப பழமையான வார்த்தையை கொடுத்துருக்காங்க, அந்த மீனிங் எனக்கு புரியலை அப்படின்னும் போது அது ஒரு வேளை இரண்டு சொற்களாக இருக்குதா அப்படின்றத செக் பண்ணி நீங்கள் என்ன பண்ணலாம், வினைத்தொகையை கண்டுபிடிச்சிடலாம். வாங்க எக்ஸாம்பிள் இன்னும் நிறையா பார்த்தலாம், அப்போ தான் ஒரு ஐடியா கிடைக்கும். பயில் தொழில், ரெண்டாவது எக்ஸாம்பிள் பாருங்கள். பயில் தொழில், இதுவும் ரெண்டு வார்த்தையாக தான் இருக்குது. முதல் வார்த்தை வினையாக தான் இருக்குது. அதே மாதிரி அந்த முதல் வார்த்தை வந்து கட்டளை வாக்கியமாக தான் இருக்குது. பயில் கூட்டல் தொழில், இதை மூணு காலத்துக்கும் சொல்லி பாருங்கள். பயின்ற தொழில், இதில் என்ன வந்திருக்கு? பயின்ற, பயின்ற தொழில், ர ஆ அப்படின்ற ஓசையில் முடிஞ்சிருக்கா? அப்போ இது வந்து பெயரெச்ச விகுதி இதில் மறைஞ்சு வந்திருக்குதா? காலத்தை காட்டக்கூடிய அந்த இடைநிலையும் இதில் வந்து மறைஞ்சு வந்திருக்குதா? ஸோ அப்போ பயின்ற தொழில். நிகழ்காலத்துக்கு பாருங்க, பயில்கின்ற தொழில். எதிர்காலத்துக்கு பயிலும் தொழில். அடுத்தது காய் மணி, இது எப்படி சொல்லலாம்? காய்ந்த மணி, காய்ந்த மணி இறந்த காலம், காய்கின்ற மணி நிகழ்காலம், காயும் மணி எதிர்காலம். உய்முறை, உய்த முறை, உய்யும் முறை, உய்கின்ற முறை. செய்முறை, செய்த முறை, செய்யு செய்கின்ற முறை, செய்யும் முறை. தாழ்கடல், தாழ்ந்த கடல், தாழ்கின்ற கடல், தாழும் கடல். வயங்கு மொழி, இதுக்கு என்னன்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள், சரியா? அடுத்தது இதோட வந்து இதோட வந்து வினைத்தொகைன்னு முடிஞ்சிருச்சு. நீங்கள் ஈஸியாக அதை வச்சு வினைத்தொகையாக இல்லை ஒரு வாக்கியம் வந்து பண்பு தொகையான்றதை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இப்போ ரெண்டுத்துக்கும் ஒரு கம்பேர் மட்டும் பண்ணி பார்த்தரலாம் வாங்க. panputhogai, panputhogai ஒரு வார்த்தை வந்து பண்பு தொகையான்றதை எப்படி கண்டுபிடிக்கணும்? பிரிக்கும் பொழுது மை விகுதி வரணும், பண்பின் உருபுகளான ஆகிய ஆனன்றது மறைஞ்சு வரணும், பிரிக்கும்பொழுது அந்த முதல் சொல் வந்து குணத்தை வந்து குறிக்கக்கூடிய ஒரு சொல்லாக வரணும். பெரும்பாலும் இது ஒரே ஒரு வாக்கியமாக தான் இருக்கும், பெரும்பாலும், அதை மறந்துடக்கூடாது. சம்டைம்ஸில் ரெண்டு வாக்கியமும் வரும்னு அர்த்தம், சரியா? அடுத்தது நிறம், அழகு, வடிவம், சுவை, எண்ணிக்கை போன்றவையாக இருக்கும். இதுவே இப்போ வினைத்தொகைனா காலத்தை காட்டும் இரண்டு சொற்களாக அமையும், வினையடி கட்டளை வாக்கியமாக இருக்கும், முதல் சொல் வினையாக இருக்கும், காலம் காட்டும் இடைநிலையும் பெயரெச்ச விகுதியும் மறைந்து வரும். சரிதானே? இதில் தான் டவுட் இருந்ததுன்னா நீங்கள் கேளுங்க, கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணுறேன். அதேமாதிரி இந்த செய்முறை அப்படின்றது என்ன TNPSC யில் கேட்ட ஒரு கொஷினு பார்த்துங்க. இது உங்கள் பயிற்சிக்காக வந்து இந்த பாயிண்ட் கொடுத்துருக்கேன். இதில் வினைத்தொகையும் இருக்குது, பண்பு தொகையும் இருக்குது. வாங்க நம்மளாம் சேர்ந்தே பார்க்கலாம். ஏன்னா அப்படியே விட்டுட்டா நீங்கள் கண்டிப்பாக பார்க்க மாட்டீங்க. இந்த வீடியோவிலே பார்த்தரலாம்.
செந்தி பார்க்கும்போது தெரிஞ்சு போச்சு, சிங்கிள் வேர்டாக இருக்குது, கண்டிப்பாக இது வந்து வினைத்தொகை கிடையாது. அப்போ பண்பு தொகையாக தான் இருக்கும். எப்படி பிரிக்கலாம் அதை? செம்மை கூட்டல் தீ, சரிதானே? அப்போனது செம்மையான தீ, பண்புன்ற ஆனன்ற உறுப்புன்னு அது மறைஞ்சு வந்திருக்கு. இதை வச்சு நம்ம என்ன பண்ணிடலாம், செந்தின்றது பண்பு தொகை அப்படின்னு உறுதிப்படுத்திடலாம். அடுத்தது வளர் தளம். இதை பாருங்கள், ரெண்டு சொல்லாக இருக்குது. இதை நான் பார்த்ததுமே இப்போ வினைத்தொகைன்னு முடிவு பண்ணுறேன். அப்போ வினைத்தொகைன்னு முடிவு பண்ணால் நான் அடுத்தது என்ன பண்ணோம், மூணு காலத்துக்கும் சொல்லி பார்க்கணும். சரியா? வளர்த்தளம் அப்படின்ற வார்த்தையை மூணு காலத்துக்கு சொல்லி பார்த்தா என்ன வரும்? வளர்ந்த தளம், வளர்கின்ற தளம், வளரும் தளம். மூணு காலத்துக்கும் ஆப்டா இருக்குது. வளர்ந்த ஆ என்ற எழுத்துல முடியுது, இது இறந்த காலம்னு நான் முடிவு பண்ணுறேன். பெயரெச்ச விகுதியும் இதில் மறைந்து வருது. அப்போ இதை நான் இது என்ன பண்ணுறேன், நூறு சதவீதம் வந்து என்னது வினைத்தொகைன்னு ஒரு முடிவு பண்ணிடுறேன். இருந்தாலும் மீதி ரெண்டையும் வந்து கம்பேர் பண்ணி பார்க்குறேன். என்னது, முதல் எழுத்து கட்டளை வாக்கியமாக இருக்கணும், வளர் அப்படின்றது கட்டளை வாக்கியம்தான். அதே மாதிரியே அந்த முதல் வார்த்தை வந்து வினையாக இருக்கணும், வளருன்றதும் ஒரு வினை தான், வினைச்சொல் தான் இல்லையா? ஸோ அப்போது எல்லா விதமான கண்டிஷனுமே இது சாட்டிஸ்ஃபைட் பண்ணுது. நான் அதனால் வினைத்தொகைன்னு முடிவு பண்ணி ஆன்சர் போட்டுறேன். சரிங்களா? அப்போது வளர்தளம்ன்றது என்னது, வினைத்தொகை. மூணாவது பாயிண்ட் பார்க்கலாம், தொல் நெறி. இப்போ உங்கள் சில பேருக்கு ஒரு டவுட்டு வரும், ஆஹா தொல் நெறி ரெண்டு வாக்கியமாக இருக்குது, அப்போ நம்ம வினை சொல்லுக்கு போகலாம் அப்படின்னு. தொல் அப்படின்றதுக்கு ஏதாவது ஒரு அர்த்தம் இருக்கா? எதுவுமே கிடையாது. இப்போது அது ஒரு கட்டளை வாக்கியமாக நம்மளால் கருத முடியுமா? தொல் அப்படின்றதுக்கு என்ன அர்த்தம் இருக்குது? எந்த அர்த்தமே கிடையாது. பிரித்தா பொருள் தரணும், சரிதானே? அப்போ இதை முழு வார்த்தையாக பயன்ப அதை ஒரு வார்த்தையாக பயன்படுத்தும் போது மட்டும்தான் நம்மளுக்கு பொருள் தருது. அப்போ இது என்னது, பண்புத்தொகை தான். தொல் நெறி அப்படின்னா தொன்மை கூட்டல் நெறின்னு இதை பிரிக்கணும், சரிதானே? நெறின்றதுக்கு தமிழ் இன்னொரு அர்த்தமும் இருக்குது, வழி அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தொன்மையான வழி இல்லை தொன்மையான நெறி அப்படின்னு வச்சுக்கலாம். அப்போது ஆனன்ற அந்த பண்பு உருபு இதெல்லாம் மறைஞ்சி வருது, அதனால் இது பண்புத்தொகை. தொல்நெறின்றது என்னது, பண்புத்தொகை. அடுத்தது காய் நெல். காய் நெல், இதை ஈஸியாக காய் காய்ன்றது ஒரு வினை சொல்லு, சரியா? அப்போ இதை பார்த்ததுமே சொல்லிடலாம் இது வினைத்தொகை தான் அப்படின்னு சொல்லிட்டு. காய்ந்த நெல், காய்கின்ற நெல், காயும் நெல், சரிதானே? அடுத்து ஐந்தாவது பாருங்கள், க கருந்தடம். இது ஒரே சொல்லு தான். ஏன் சார் இதை கருன்னு நான் பிரிக்கக்கூடாதா, இதை நான் வினைத்தொகைன்னு எடுத்துக்கூடாதுன்னா எடுத்துக்கக்கூடாது. ஏன்னா கருன்றது ஒரு கட்டளை சொல்லே கிடையாது. ரெண்டாவது முதல் சொல் என்னவா இருக்குன்னு நம்ம சொல்லியிருக்கிறோம், வினை சொல்லாக இருக்குன்னு சொல்லியிருக்கோம். கருன்றது ஒரு பெயர் சொல், சரிதானே? ஸோ அப்போது இது வினைத்தொகை கிடையாது. அப்போது கருந்தடம் எங்கே தான் யோசிக்கணும், பண்பு தொகை கொண்டு போய் தான் யோசிக்கணும். இதை பிரித்தா நம்மளுக்கு என்ன பொருள் தரும், கருமை கூட்டல் தடம், சரியா? அப்போ கருமையான தடம். தடம்னா என்ன அர்த்தம், வழி, பாதை. ஆறாவது பாயிண்ட்டு வெங்குருதி. பார்த்தாலே தெரியுது இது ஒரே ஒரு சொல்லு தான், இது வந்து ரெண்டு சொல்லு இல்லை. அப்போ ஈஸியாக நான் போட்டு போயிடலாம், இது பண்புத்தொகை அப்படின்னு போட்டுடலாம். அடுத்தது அருந்திரள். இதுவும் அதே தான், பார்த்தாலே தெரியுது ஒரே ஒரு சொல் தான். அப்போ இது என்னது, பண்புத்தொகை.
அடுத்தது நெடுவழி. இந்த இடத்துல கொஞ்சம் யோசனை. நெடு அப்படின்னும் போது ஏதாவது ஒரு வார்த்தை மீனிங் தெரியுதா? தரல. நெடுன்னு எதையாவது ஒரு கட்டளை யாருக்காவது கொடுக்க முடியுமா? முடியாது. நெடுன்றது ஏதாவது ஒரு வினை சொல்லா? கண்டிப்பாக கிடையாது. அப்போ இது எப்படி பிரித்து எழுதலாம்? நெடுமை கூட்டல் வழி. ஸோ நெடுவழி, அதனால நெடுமையான வழி, அதனால ரொம்ப தூரமான வழி அதுன்னு அர்த்தம். சரிங்களா? வெள்ளருவி, வெண்மை கூட்டல் அருவி. இந்தமாரி வீசு தென்றல். இது அது ஈஸியாக தெரியுது, ரெண்டு எழுத்து இருக்குது இல்லை. வீசு அப்படின்னா ஒரு கட்டளை சொல் தான், வீசுவது அப்படின்றது ஒரு செயல் தான். தென்றல் அப்படின்றது இன்னொரு சொல் இதில் இருக்கு, இதில் இருக்கக்கூடிய இன்னொரு பெயர் சொல்லு. சரி, அந்த இதுக்கான மீனிங்கோட பார்க்கணுன்னா இன்னும் டெப்த்தாகவே பார்க்கலாம். நான் வந்து உங்களுக்கு ஒரு சொல்லு பார்த்தா அது பண்பு தொகையா இல்லை வினைத்தொகையா அப்படின்ற மீனிங்கில் மட்டும்தான் சொல்லி கொடுத்துன்னு இருக்கிறேன். இன்னும் இது டீட்டெயிலாக நான் நடத்தலை. சரியா? ஸோ அப்போது வீசு தென்றல்ன்றது வினைத்தொகை. இது எப்படி சொல்லலாம்? வீசிய தென்றல், வீசுகின்ற தென்றல், வீசும் தென்றல். அப்போ இது என்ன தொகை? வினைத்தொகை. நிகழ்த்து கலை, இது என்ன தொகை தான்? வினைத்தொகை தான். ஏன்? நிகழ்த்திய கலை, நிகழ்த்துகின்ற கலை, நிகழ்த்தும் கலை அப்படின்னு மூணு காலத்துலேயும் வருது. நிகழ்த்து அப்படின்றது ஒரு கட்டளை வாக்கியம்தான். போரை நிகழ்த்து அப்படின்னு சொல்லலாம், உன் நாடகத்தை நிகழ்த்து அப்படின்னு சொல்லலாம். ஸோ எப்படி இருந்தாலும் கட்டளை சொல் தான் நிகழ்த்துன்றது. நிகழ்த்துதல் அப்படின்றது ஒரு வினை சொல் தான். சரியா? நம்ம எல்லா கண்டிஷனுமே இது சாட்டிஸ்ஃபைட் பண்ணுது. ஸோ இது உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நண்பர்களே. இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படி இல்லைன்னா வேறு ஏதாவது ஒரு டாபிக் உங்களுக்கு புரியலைன்னா கூட நீங்கள் சொல்லுங்கள், நம்ம அடுத்த டாப்பிக்காக அதை எடுத்து பேசலாம். Thank you friends, thank you.